இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் நாள் ஆங்கில தேதி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், கூட இருக்கக்கூடிய நண்பர்களே தேவையில்லா சங்கடத்தையும் அவப்பெயரும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது, நல்ல நட்பு பிரிஞ்சு போகிறது, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அப்போ கூட இருக்கக்கூடிய நபர்களே துரோகத்தை கொடுக்கும் பொழுது அதை அனுபவிக்கக்கூடிய உங்களுக்கு வலி வேதனை கடந்த காலத்தில் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, குழப்பம், தடுமாற்றம், பொருளாதார பற்றாக்குறை, குடும்பத்துக்கு நிம்மதியெல்லாம் வாழ்கிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கடந்த காலத்தில் துளாராசி என்பவர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. துளாராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல கடந்த காலத்தில் குரு இருந்து அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மன வலி, வேதனை, ஏமாற்றம், துரோகம் அத்தனையும் கொடுத்திருந்தாலும் கூட அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு மிதுன வீட்டில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது எல்லா பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை மிகுதியாக செய்வார். அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துல வலுத்து இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய முடக்கத்தை ஏற்படுத்தி சங்கடத்தையும் வலிவேதனையும் உணர்ந்திருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் தகப்பனோட ஸ்தானமாக இருக்கிறனால ஒன்பதாம் இடம் தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்துல குரு இருக்கிறனால கடந்த காலத்தில் பூர்வீக சொத்துக்காக அலைஞ்சிட்டு இருந்து அது கிடைக்காம இருந்தால் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தானாகவே அமையும். குருவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவிகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தகப்பனாருக்கு வேலையில் பட்டமோ பதவியோ உயர் புகழோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் தகப்பனார் போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அந்த குருவை பொறுத்தவரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையில் உங்கள் ராசியவே பார்க்குறார். உங்கள் ராசியவே குரு பார்க்கறனால தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கும். திட்டமிட்ட ஒரு காரியத்தை செய்வீங்க. ஒரு காரியத்தை தீர்க்கமாக முடிவெடுத்து செய்கிறனா அந்த காரியம் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீத வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியை பார்க்கறது நல்லது. உடம்புல பிரச்சனை, தேவையில்லாத மருத்துவ செலவு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு, நிம்மதியெல்லாம் வாழ்கிறீங்க, மனதில் பிரச்சனை அத்தனையும் தீர்க்கப்பட்டு நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியம், இளைய சகோதர ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்குவீங்க, வெற்றி அடைஞ்சு சாதிச்சு வெளியே வருவீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொட்ட காரியம் அத்தனையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதற்கடுத்து குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடங்கிறது குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக கடந்த காலத்தில் நிறைய செலவு பண்ணியிருந்தால் பரிபூர்ணமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்க்க கோடி பாவன் நிவர்த்தி. குரு குழந்தைகள் ஸ்தானத்தை பார்த்தா குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கண்டிப்பாக கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் குழந்தைகள் சாதிப்பாங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்கள் திருமணம் நல்ல முறையில் முடிஞ்சிடும். கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் குழந்தைகள்னால தாய்க்கும் தகப்பனுக்கும் நற்பெயரும் மனமகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குழந்தைகளை வச்சு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்தா இந்த குரு பயிற்சி தான். அப்போ கண்டிப்பாக துளாராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் மிகுதியாக நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக யோசித்து பொறுமையாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சாதகமாகவே முடியும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு, சந்திரனுடைய கதிர்வீச்சு, செவ்வாயுடைய கதிர்வீச்சு வாங்கி பிரம்மாண்டமான ஒளியை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருந்து அவர் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ பார்த்துட்டிங்கன்னா துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வைன்னு உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போது கடந்த காலத்தில் எவ்வளோ சங்கடத்தையும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் வலி வேதனையும் நீங்கள் உணர்ந்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒன்று சேரவே முடியல, பிரிஞ்சிருக்கிறீங்க, மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. எந்த ஒரு காரியத்தை தொட்டால் தலங்கி தலங்கி போகுது, தள்ளி போகுது, அந்த காரியம் ஜெயமாக முடிய மாட்டேங்குது. இந்த காலகட்டத்தில் அந்த காரியத்தை தொட்டீங்கன்னா நூறு சதவீதம் சிறப்பாக முடியும். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் மட்டுமல்ல, தைரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம். இளைய சகோதர வர்க்க வழியில் திருமணமாகாமல் நீண்ட நெடிய நாட்களாக தள்ளிக்கிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுக்கும் பொழுது திருமணம் கைகூடும். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடங்கிறது குழந்தைகள் ஸ்தானம் மட்டுமல்ல, மன மகிழ்ச்சி ஸ்தானம். மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் நல்ல காரியங்கள் அத்தனையும் நடக்க போகுது. வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கலாம். இதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலவக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் கடந்த காலத்தில் சரியில்லை, கடனை கட்டவே முடியல, கடனை கட்டி முடிச்சிருவோமான்னு கேட்டுட்டிங்கன்னா கடன் ஸ்தானங்கிறது ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதற்கு பன்னெண்டாம் இடங்கிறது கடனை முழுசாக அடைக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது அப்போ ஆறாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தை, அதாவது ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடனை கட்டி மீண்டு வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனை சரியில்லாமல் இருந்திருக்கு, சீட்டு போட்டு ஏமாந்துருக்கிறீங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்க, வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்க, அரசு வேலைக்காக பணத்தை ஏமாந்துருக்கிறீங்க. எப்படிப்பட்ட ஏமாற்றமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து பணம் வராட்டியும் கூட வேறு ரூபத்தில் பணம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால நம்பிக்கை நாணயத்தோடு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. அதே மாதிரி நான்காம் இடம் தான் நிலவலஸ்தானம், வாகனஸ்தானம். அதற்கு பன்னெண்டாம் இடங்கிறது நிலத்துக்காக விரயம் பண்ணுறது, வாகனத்துக்காக விரயம் பண்ணுறது, குழந்தைகளோட கல்விக்காக விரயம் பண்ணுறது. அப்படிப்பட்ட இடத்த குரு நேரடியாக பார்க்கும் பொழுது தாராளமாக நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், பூமியினால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும், பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கலாம். எந்த விதத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் சங்கடத்தையோ வலிவேதனையோ உணரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு இருக்க போகிறதில்லை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீத மனிதர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால துளாராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் இல்லை, வேலை இல்லை, நிம்மதி இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிற கஷ்டத்தெல்லாம் மீண்டு வந்து வேலை கிடைக்க போகுது, தொழில் அமைச்சிக்க போகிறீங்க, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவ போகுது, குழந்தைங்களால மன மகிழ்ச்சி கிடைக்க போகுது. ஏதோ ஒரு ரூபத்தில் கடந்த ஒரு வருடமாக ஏமாற்றத்தையும் துரோகத்தை மட்டுமே அனுபவித்து வலி வேதனையை தாங்க முடியாமல் சங்கடத்தை அனுபவிச்சுட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக, திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக, நல்ல ஆதரவு இருக்கக்கூடிய மனிதர்கள் கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நிம்மதியான வாழ்க்கை இந்த ஆண்டு முழுவதுமே துளாராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க.
துளாராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் நஷ்டம், கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் இல்லை, நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து விவசாயத்தின் மூலிமா, பயிர்கள் மூலிமா, உணவு தானியங்கள் மூலிமா, கால்நடைகள் மூலிமா மிகுதியான லாபம் கிடைக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, மிகுதியான லாபம் இருக்கும். சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசை கலைஞர்களாக இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பக நண்பர்களாக இருக்கிறீங்க, அதே மாதிரி ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துரித உணவகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, ஜவுளி கடை வச்சுருக்கிறீங்க, துணி சம்மந்தப்பட்ட டையிங், ப்ளீச்சிங், அயனிங் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த எல்லா தொழிலுமே கடந்த ரெண்டு வருடமாக நசிவுகள் ஏற்பட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு அபரிமிதமான முன்னேற்றமும் படிப்படியான வளர்ச்சியும் கிடைச்ச பொருளாதார லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கெட்ட பெயரும் அவ பெயரும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அசிங்கத்தையும் கேவலத்தையும் ஏதோ ரூபத்தில் கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்காமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் தாய் தகப்பனுக்கு அவப்பெயர் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை அவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் துணை செய்ய முடியும். அதனால் துளாராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கத்தில் கவனத்தை செலுத்துங்க. மனசில் பட்ட அத்தனை விஷயத்தையும் அப்படியே செய்யணும்னு நினைக்காதீங்க. நல்லதாக கெட்டதான் தீர ஆராய்ஞ்சு பெற்றவங்களோட சம்மதத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவெடுத்து அணுகுனீங்கன்னா மட்டும்தான் தேவையில்லாத வழியிலிருந்து தப்பிக்க முடியும். அப்போ படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண் எடுத்து சாதிச்சாலும் கூட ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையை குடும்பத்துக்குள்ளே வாழ முடியும். அதற்கடுத்து விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, மருத்துவ சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, பொறியியல் வல்லுநராக இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் படிப்புலேயும் சரி, விஞ்ஞானத்துறையிலும் சரி, விளையாட்டுத்துறையிலும் சரி சாதித்து உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. படிப்பில் எந்த தடங்களும் ஏற்படாதுங்க. அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறனால பாவ கிரகம், இருள் கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது குருவுடைய பார்வை கிடைச்சிருக்கிறதுனால எவ்வளோதான் மீண்டு வரும்னு நினச்சாலும் இது மாதிரி தேவையில்லாத நண்பர்கள் கூடா நட்புங்கிற பேரில் ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையை நிலைநிறுத்தி வாழ முடியும். துளாராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடே செய்ய முடியல, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குன்னா இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கப்பெற்று குலதெய்வ வழிபாடு செய்ய போகிறீங்க. ஒரு சிலர் குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கண்டிப்பாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ கோயிலை கட்ட முடியல, தலுங்கி தலுங்கி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக கூடி குலதெய்வத்தை கட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கோயில் திருப்பணிகள் சிறப்பாக நடக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பூரணத்துவமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதும் தொண்ணூறு சதவீதம் துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான அற்புதமான வாழ்க்கையை முழுமையாக வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. நாலரை மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு அஞ்சரை மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்குங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு மணி நேரம் நடைபயிற்சி போங்க. பத்து வயதுக்கு மேலே அறுபது வயதுக்கு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க.
எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை நூறு மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.